குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஓ சாரி திங்கக்கிழமை, 10/3/2025 சுப முகூர்த்த நாள். 2010/3/2025 சுப முகூர்த்த நாள், மார்ச் மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 26ஆம் நாள். ஏகாதசி திதி வந்து இன்றைக்கு 12 10:45 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து துவாதசி திதி. ஏகாதசி திதி வந்து 10:45 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து துவாதசி திதி. பூச நட்சத்திரம், அமிர்த யோகம், சித்த யோகம், சர்வ ஏகாதசி, ஸ்ரீ மதுரை இன்மையில் நன்மை தருவார் திருக்கல்யாணம், மதுரை ஸ்ரீ இன்மையில் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமான் வெள்ளிச்சப்பரத்தில் பொன் மாற்றி புறப்பாடு, இரவு குதிரை வாகனத்தில் பவனி, சுப முகூர்த்த நாள். இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே விலை அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். பூவுலேருந்து வாழைப்பழம்லாம் ஒன்று 10 ரூபாங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பூவாழைப்பழம்லாம் ஒன்றுமே இல்லை, 10 ரூபாங்கிறாங்க. நல்லா அதுக்கு பச்சை நாடன் பழம் கூட 7-8 ரூபா தான். எல்லாமே செவ்வாழைப்பழம்லாம் 20 ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊர்பட்ட விலைங்க ஃப்ரெண்ட்ஸ். பூ, வாழைப்பழம், தேங்காயும் இப்போ நார்மலாக விலை ஏறிக்கிச்சு. அதனால் ஒவ்வொன்றும் ரொம்ப ரேட்டு அதிகம் ஃப்ரெண்ட்ஸு. முன்னெல்லாம் மளிகை சாமான் 1500, 2000த்துக்கு, 2000, 3000த்துக்கு வாங்கினா கூட இப்போல்லாம் ரொம்ப ஆகுதுங்க. எல்லாம் ஒன்றுக்கு டபுள் விலை. இன்றைய சூரிய உதயம் வந்து 6:28, கும்பநாளிகை வந்து 0.47, திதி வந்து துவாதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1 இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். உங்களுக்காக பொய் சொல்பவன் உங்களுக்காக பொய் சொல்பவன் உங்களுக்கு எதிராகவும் பொய் சொல்வான். பொய் சொல்லவே கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் என்றைக்குமே பொய்யே சொல்ல மாட்டேன். எனக்கு பொய் சொல்கிறதே பிடிக்காது. அதுதான். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரை 6:30 டு 7:30, மாலை 4:30 டு 5:30. கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 வருஷமாக இந்த யூடியூப்பில் நம்ம வந்து வீடியோ போட்டு செல்லை பார்த்து இதை பண்ணியே கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் கௌரி நல்ல நேரம் வந்து மாலை காலை 9 to 10:30, மாலை 7:30 to 8:30. பரிகாரம் தயிர், சூலம் கிழக்கு, கர்ணம் 9 to 10:30. Rahu காலம் 7:30 to 9, குளிகன் 1:30 to 3, யமகண்டம் 10:30 to 12. இந்த ரம்ஜான் வந்து 9ஆம் நாள். எல்லாம் ரம்ஜான் வந்து நோன்பு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கடுமையாக இருக்காங்க. எல்லாம் இளைச்சே போயிடுறாங்க இந்த ரம்ஜான் நோன்பு இருந்து. அவ்வளோ கடுமையான ஒரு விரதம். ரம்ஜான் 9ஆம் நாள். இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் நற்செயல், சுபம் கடகம் தடங்கல், சிம்மம் ஆர்வம், கன்னி சாந்தம், துலாம் செலவு, விருச்சிகம் சிக்கல், தனுசு வெற்றி, மகரம் இன்பம், கும்பம் விவேகம், மீனம் இரக்கம். சந்திராஷ்டிரமம் மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? திங்கட்கிழமை இன்றைக்கு, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு வந்து பிரதோஷம் ஃப்ரெண்ட்ஸ். பிரதோஷம் நந்திகேஸ்வரருக்கு, சிவபெருமானுக்கு எல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கும் அபிஷேக ஆராதனை. உணர்ச்சி அரியணையில் அமர்ந்திருக்கும் போது அறிவு வெளியே சென்றுவிடும். உணர்ச்சி அரியணையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அறிவு வெளியே சென்று விடும். அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாளைக்கு பிரதோஷம். எல்லாத்துக்கும் மேலே வந்து நடராஜர் அபிஷேகம் 12ஆம் தேதிங்க ஃப்ரெண்ட்ஸ். புதன்கிழமை மாசி மாதம் 28ஆம் நாள் நடராஜர் அபிஷேகம். 12/3/2025 புதன்கிழமை வந்து நடராஜர் அபிஷேகம். எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து சிந்தாமணி கணபதினு ஒன்று போட்டிருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிந்தாமணி கணபதியினோட இதை சொல்லி நீங்கள் சொல்லி செய்யுங்க. உங்களோட கஷ்டம் தீர்ந்து வீட்டில் வந்து செல்வாக்கு நிலைக்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுகின்றன. அந்த நூல் வரலாறு சொல்லுகிறது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். அகத்திக்கீரையை வாரம் 2 முறை சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம், இரத்த குழாய் அடைப்பு போன்றவை குணமாகும். எப்போதும் நம் மனதில் உச்சரிக்க வேண்டிய வாக்கியம் என்னால் முடியும்.
கிராம்பு நுரையீரல் தொடர்பான நோய்களை, காயங்களினால் திசுக்களில் ஏற்படும் வலி ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. நமக்கு நாம் தான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகின்றது இந்த வாழ்க்கை. உண்மை அதுதானே. நமக்கு நாம தான், யாரும் கிடையாது அப்படிங்கிறது உணர்த்தி விடுகின்றது இந்த வாழ்க்கை நமக்கு. ஒரு கட்டத்தில் எல்லா கட்டத்துலேயுமே உயர்த்துது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தெங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய்க் காண்பேனோ. கார்த்திகை மார்கழி தை மாசி. இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை 26ஆம் நாள் பிப்ரவரி 10. விவாகம் ஆமிலி ஏகாதசி. ஆமிலி ஏகாதசிங்கிறது வந்து ஆம்லா அப்படின்னாவே நெல்லிக்கனி. அந்த நெல்லிக்கனி வந்து லக்ஷ்மிக்கு உரியது. அதை வைத்து இன்னைக்கு வந்து விஷ்ணுவும் லக்ஷ்மியும் ஒன்றாக இருக்கின்றது வந்து அந்த நெல்லிக்கனி. அந்த நெல்லிக்கனியை இன்னைக்கு வந்து வைத்து படைத்து நாம் இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நெல்லிக்கனி மரம் வந்து வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லிக்கனியில் தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். நெல்லி மரம் இதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ணலாம்? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸ்ரீ சிந்தாமணி கணபதியே நமக. ஸ்ரீ சிந்தாமணி விநாயகர் காப்பு. சிந்தை தெரிவிக்கும் வேண்டுவன சேர்ப்பிக்கும் சிந்தாமணியின் செயலது காண் செந்தமிழ் கோளின் நிலைபலன் கூறும் இந்நன்னூற்கு நாளும் விநாயகன் தாள் காப்பு. தேவர்களால் துதிக்கப்பட வேண்டிய எல்லா வரங்களையும் வாரி வழங்கும் அற்புத சக்தி வாய்ந்த செந்தாமரை நிற மேனியுடைய ஸ்ரீ சிந்தாமணி கணபதியை வணங்குகின்றேன். ஓம் கணபதியே சரணம், கணபதியே சரணம். நமக்கு முழுமுதற் கடவுள் வந்து விநாயகர் தான். உங்களுக்கே தெரியாது இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கட்கிழமை. திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோவிலில் வந்து ரொம்ப கூட்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
ஆமலகி ஏகாதசி இன்று கோவில்களில் வந்து இன்றைக்கி காலையில் நடக்கிற எப்பறம் அந்த பூஜை தான். இன்றைக்கி வந்து விஷ்ணு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, துளசி வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். நாளை பிரதோஷம். வெள்ளிக்கிழமை 14ஆம் தேதி வந்து இது காரடையான் நோன்பு, சுமங்கலி விரதம். அனைவருக்கும், அனைத்து சகோதரிகளுக்கும் சுமங்கலி பூஜை விரத காரடையான் நோன்பு விரத வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் இன்றைக்கு. நேற்று வச்ச கம்மன் சோறு கொஞ்சம் இருக்குது, அதுதான். மோர் இருக்குது, மாவளிங்கிழங்கு இருக்குது, ஊறுகாய் தக்காளி ஊறுகாய் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குது. இன்றைக்கி அவ்வளோதான். Okay friends.